இதை வந்து இந்த பக்கமாக மடிச்சிட்டு டாட் வர்ற மாதிரி தான் படிமான தையல் போட போகிறேன். Hello everyone, welcome back to my channel. இந்த வீடியோவில் த்ரீ டாட் இருக்கிற backopen saree blouse ஒன்று எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். இந்த சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து பாருங்க. ஒரு வீடியோ பார்க்க போறீங்கன்னா அதுக்கு வந்து பார்ட் பார்ட்டாக தான் வீடியோ எல்லாமே போடுறேன். அந்த வீடியோக்களை நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்தா தான் உங்களுக்கு எல்லாமே கிளியராக விளங்கும். நீங்களும் அதெல்லாம் தைக்கக்கூடிய மாதிரி இருக்கும். முதலாவதாக பின் துண்டை தான் வந்து லைனிங்கோட பொருத்த போகிறேன். இப்போ பின் ஓப்பன் ப்ளவுஸ்ன்றதால இதில் வந்து ரெண்டு பின் துண்டு இருக்குது. அப்போ ரெண்டு பின் துண்டுக்குமே ரெண்டு லைனிங் துணியும் இருக்குது. பின் துண்டின் வெளியில தெரிகிற பக்கத்தில் வந்து இந்த லைனிங் துணியை அப்படி வச்சுட்டு நேராக தைச்சிட்டு இவ்விடத்தில் வந்து தேவையான அளவு cut பண்ணிட்டு இங்கால திருப்பி இந்த தைச்சது வந்து உள்பக்கம் இங்கால் பக்கம் நிற்கிற மாதிரி விட்டு திருப்பிட்டு இதில் வந்து ஒரு படிமான தையல் போட போகிறேன். இப்போ இதில் வந்து இப்படியே கால் இஞ்சியில் சுற்றி லைனிங் துணியையும் saree blouse துணியையும் வந்து சேர்த்து தைக்க போகிறேன். இது ஒரு பக்கம் வந்து தைச்சு முடிஞ்சது. இதே மாதிரி மற்ற பக்கத்தையும் வந்து தைக்க போகிறேன். இதில் பின்துண்டு ரெண்டுமே லைனிங்கையும் saree blouse துணியையும் வந்து பொருத்தி இருக்கிறேன். இது முன்பக்கத்தின் மேல் துண்டு. இந்த மேல் துண்டுல வந்து இது உள்பக்கம் வர்ற துணி, இது வந்து வெளியில தெரிகிற பக்கம். பக்கம் வர்ற துணியில வந்து லைனிங் துணியை வச்சு அப்படியே கால் இஞ்சியில சுத்தி வர தைச்சு இந்த லைனிங் துணியையும் saree blouse துணியையும் வந்து சேர்த்து தைக்க போறேன். இதுல வந்து முன் துண்டுல மேல் பக்கத்துல டாட் பிடிக்கிறது மூன்று டாட் வர்ற மாதிரி தான் இருக்கு. இப்ப பின் ஓப்பன் பிளவுஸ்ன்றதால இதுல ஒரு டாட் ரெண்டுமே சேர்ந்த மாதிரி இங்கால இந்த ரெண்டும் சேர்ந்த ஒன்று, இதுல ஒன்று ரெண்டு, இதுல ஒன்று மூன்று, இங்கேயும் வரும், அதை மாதிரி இதுலயும் வரும். இந்த டாட் வந்து நாங்க ஃபர்ஸ்ட் இதை பிடிச்சு போட்டு தான் இந்த டாட் பிடிப்போம். அதுக்கு பிறகு இது ரெண்டையும் சேர்த்து வச்சு கொண்டு தான் இதில் எங்கே டாட் வருகுதோ அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி பிடிப்போம். இது நான் நார்மலாக உங்களுக்கு கீறி காட்டியிருக்கிறேன். கிட்டத்தட்ட இந்த இடத்துல தான் வருமென்று சொல்லி. இப்போ இந்த டாட்டின் உயரம் வந்து ரெண்டரை இன்ச், அதை மாதிரி கீழே இது இந்த அகலமும் வந்து ரெண்டரை இன்ச். இந்த இதுல இருந்து பார்த்தா இங்கே இருந்து சென்டர்ல இருந்து மூன்றரை, பிறகு ரெண்டரை. இது வந்து வெட்டேக்குள்ளேயே நாங்கள் இப்படி மார்க் பண்ணினாங்க. இந்த ரெண்டரை இன்ச்சை தான் ரெண்டரை இன்ச் உயரத்தில் இப்படியே சமமாக மடிச்சிட்டு பிடிக்கிறது. அதை மாதிரி இந்த டாட்டின் நீளமும் வந்து ஒரு பக்கத்தில் ரெண்டு கால் வரும். மொத்தமாக பார்த்தா நாலரை அஞ்சுக்குள்ளே வர்ற மாதிரி இந்த டாட்டை வந்து பிடிக்க வேணும். இந்த டாட்டுக்கு நீளம் இல்லை. இது ரெண்டையும் பிடிச்ச பிறகு தைக்கைக்குள்ளே வர்ற நீளத்துக்கு ஏற்ற மாதிரி தைக்கலாம். இப்போ இதை நான் இப்படியே சென்டர் பண்ணி மடிக்கிறேன். மடிச்சிட்டு இங்கே இருந்து தான் இப்படி தைக்க போகிறேன். இந்த தொடக்கிற இடத்துல மட்டும் தையல் கட்டு போடுறேன். இப்படி முடிக்கேக்குள்ள இப்படியே கொண்டு வந்து முடிக்கேக்குள்ள உங்களை விருப்பம்னு சொன்னால் நீங்கள் தையல் கட்டும் போடலாம். இல்லைன்னு சொன்னால் அந்த இடத்தை வந்து கட்டியும் விடலாம். அந்த நூலை வந்து கலட்டிட்டு கட்டி விடலாம். இதுக்கு முதல் வந்து ஃப்ரண்டில் ஓப்பன் வர்ற த்ரீ டாட் ப்ளவுஸில் எப்படி தைச்சு நான் சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு டாட் தைக்கிறது இன்னும் கிளியராக விளங்கும். இதில் இப்படி தையல் கட்டும் போடலாம், போடாமலும் விடலாம். இதில் வந்து இப்போ தையல் கட்டு போட்டு தான் நான் வந்து தைச்சிருக்கிறேன். அதே மாதிரி மற்ற இந்த டாட் பிடிச்ச பிறகு அடுத்ததாக இந்த டாட்டையும் வந்து பிடிக்கிறேன். இதுவும் வந்து ரெண்டரை இன்ச் அகலத்தில் தான் கீறினது. ரெண்டு டாட்டுமே ஒரே அளவில் தான் கீறி இருக்கிறேன். அதே அளவிலேயே பிடிக்க போகிறேன். நீங்கள் தைக்கக்குள்ளேயும் வந்து இந்த மாதிரி அளந்து பார்க்கலாம். இதில் இருந்து இது வரைக்கும் வந்து ரெண்டரை இன்ச் இருக்க வேணும். மற்றது இந்த கீழான் வந்து ஒன்றரை கால் இன்ச் இருக்க வேணும். அந்த ரெண்டரை இன்ச்சை ரெண்டாக மடித்தா ஒன்றரை கால் தானே வரும். அப்போ அதுவும் இருக்குதோன்னு சொல்லி நீங்கள் டவுட் இருந்தால் தைக்கக்குள்ளேயும் அளந்து பார்க்கலாம். இப்போ இதை வந்து இப்படியே தைக்கிறேன். இப்போ இந்த டாட் ரெண்டையும் பிடிச்சிட்டு அதுக்கு பிறகுதான் இந்த சென்டர் டாட் பிடிக்க போகிறேன். சென்டர் டாட் பிடிக்கிறதுக்கு முதல் இது ரெண்டையுமே சேர்த்த மாதிரி வச்சிருக்கணும். சமமாக மடிச்சிட்டு அதுக்கு பிறகுதான் இதில் வந்து சென்டர் டாட் பிடிக்க போகிறேன். சென்டர்ல இருந்து இங்கால ரெண்டு கால் இன்ச் அப்படியே பிடிச்சு கொண்டு வந்து இங்கே ரெண்டு கால், மொத்தமாக நாலரை அஞ்சுக்குள்ள இந்த டாட்டின் அளவு இருக்கும். நாலரை அஞ்சு இன்ச்சுக்குள்ள வந்து இந்த டாட்டின் அளவு இருக்கிற மாதிரி பிடிக்க வேணும். இப்போ இந்த ரெண்டு டாட்டும் பிடிச்சதுக்கு பிறகு இந்த சென்டர்ல இருக்கிற டாட்டையும் இங்கே இருக்கிற டாட்டையும் இந்த மாதிரி சேர்த்து பிடிக்கிறேன் சமமா. இப்படி பிடிக்கக்குள்ள இங்கே வந்து ஒரு மடிப்பு மாதிரி வரும். அந்த மடிப்பை வந்து நான் இப்படி பிடிச்சு கொண்டு அதுல இருந்து தான் இப்படியே தைக்க போறேன். இதுல வந்து கால் இஞ்சில இப்படியே வரப்போகுது.
அதுவும் வந்து ஒரு கொஞ்சம் இடம் தான் தைக்க போகிறேன். இப்போ நாங்கள் தைச்சிட்டு பார்த்தோம்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்கும். இந்த டாட் இதில் இருக்கும். இது ரெண்டும் மடித்தா பிறகு இங்கே அந்த மடிப்புக்கு நேராக கால் இஞ்சில் அப்படியே நேராக தைச்சு கொண்டு வந்து இதில் ஒரு கொஞ்சம் இருக்கிற மாதிரி விட்டுருக்கிறேன். இதை வந்து திருப்பி பார்க்கக்குள்ள மூன்று டாட்டுக்குள்ளேயுமே சமமான இடைவெளி இருக்க வேணும். இது ஒரு டாட், இது ரெண்டாவது, இது மூன்றாவது. இந்த மூன்றுக்குள்ளேயும் வந்து இந்த இடைவெளி சமமாக இருக்கணும். இந்த மாதிரி இருக்கும் பார்க்க. இந்த கப் ஷேப் அப்போ தான் ஷேப்பாக வரும், போடைக்குள்ளேயும் நீட்டாக இருக்கும் blouse. இதே மாதிரி இங்கால் பக்கத்துலேயும் வந்து பிடிக்க போகிறேன். இது ரெண்டையும் சேர்த்து வச்சுக்கொள்கிறேன். சேர்த்துட்டு நான் முதலே கீரைக்குள்ளே உங்களுக்கு சொன்னேன்னா இது வந்து இந்த இடத்துல வருமன்றதுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு கீறினா, ஆனால் அதை விட தள்ளித்தான் வந்திருக்குது டாட். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ரெண்டையும் நேராக பிடிக்கிறேன். பிடிச்சிட்டு சென்டர் டாட்டையும் கீழே பிடிச்ச டாட்டையும் சேர்த்து பிடிக்கிறேன். பிடிக்கக்குள்ளே இங்கே வந்து ஒரு மடிப்பு மாதிரி வருது. அந்த மடிப்பில் தான் அடுத்த டாட்டை இப்படியே சேர்த்து வச்சு பிடிக்க போகிறேன். கால் இஞ்சில் இப்படியே இந்த டாட் தைக்கக்குள்ள தொடக்கைக்குள்ளேயும் தையல் கட்டு போடுறேன், முடிக்கைக்குள்ளேயும் தையல் கட்டு போட்டிருக்கிறேன் எல்லாத்துலேயுமே. இப்போ பார்த்தா இந்த மாதிரி ரெண்டு பக்கத்துலேயுமே கப் ஷேப் சரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். இனி இதுக்கு வந்து கீழான் பட்டி வந்து பொருத்த போறோம். இதுதான் இந்த கீழ் பட்டிக்கு நாங்கள் வெட்டி வச்சிருக்கிற துணி. ஒன்று லைனிங் துணியில வெட்டி இருக்கிறோம், ஒன்று வந்து saree blouse துணியில. saree blouse துணியில வெட்டினதை வந்து வெளிப்பக்கம் தெரிகிறதையும் இந்த பக்கத்தையும் சேர்ந்த மாதிரி இப்படி வைக்கிறேன். அதே மாதிரி இந்த லைனிங் துணியையும் வந்து உள்பக்கம் வந்து இந்த மாதிரி வைக்கிறேன். வச்சுட்டு சென்டர்ல இருந்து தான் இப்படியே தைச்சு கொண்டு வர போறேன் அரை இஞ்சில. இதுல இப்படி சேர்த்த மாதிரி பிடிச்சிட்டு சென்டர்ல இருந்து அரை இஞ்சில ஒரு பக்கத்தை அப்படியே தைச்சு முடிக்க போறேன். இப்ப இங்க இருந்து நாங்க தைச்சு கொண்டு வந்தோம்னு சொன்னா அப்ப சில வேளையில இந்த சென்டர்ல இந்த வளைவு மாதிரி இருக்கிறது வராது. அதால தான் சென்டர்ல இருந்து இங்க சைட் வரைக்கும் தைச்சோம்னு சொன்னா உங்களுக்கு சரியா வரும், கொஞ்சம் ஈஸியாயும் இருக்கும் தைக்கிறதுக்கு. இந்த தைக்கக்குள்ள வந்து இந்த துணி மற்றது இந்த துணி இந்த உள்ளுக்க இருக்கிற லைனிங் துணி மூன்றுமே சமமாக இருக்கிற மாதிரி வச்சு தைக்கணும். இந்த உள்ளுக்க இருக்கிற டாட்டும் வந்து நாங்கள் பிடிச்சிருக்கிற டாட் இது எப்படி நிற்கிதோ நிற்கிற மாதிரியே அதை விட்டுட்டு அப்படியே தைக்கணும். உள்ளுக்குள்ள இழுத்து சேர்த்தொன்னும் தைக்க தேவையில்லை.
இப்படி தைச்சு கொண்டு வரைக்குள்ள வந்து இங்கால எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் வரும் எங்களுக்கு, அதை நாங்கள் அப்புறம் cut பண்ணி விடலாம். இப்போ இந்த மூன்று துணி இருக்குதானே, ஒன்று saree blouse துணியில் வெட்டினது, மற்றது உள்ளுக்குள்ள இருக்கிற துணி இது. இந்த மூண்டையும் சேர்த்து தைக்கிறது உங்களுக்கு கஷ்டமா இருந்தா முதல் லைனிங்கை இப்படி வச்சு லைனிங்கை மட்டும் இதே மாதிரி சென்டர்ல இருந்து பொருத்திட்டு பிறகு வெளியில தெரிகிற துணியை வச்சு அதையும் சென்டர்ல இருந்து பொருத்தி தனித்தனியாவாயும் தைச்சு நீங்க சேவ் பண்ணி எடுக்கலாம். இந்த மூண்டையும் சேர்த்து தைக்க கஷ்டம்ண்டா இன்னும் ஒரு வழி இருக்கு. மூண்டையும் சேர்த்து குண்டு பின் பண்ணிட்டு அப்படியே அரை இஞ்சில் தைச்சிங்கன்னு சொன்னாலும் நீட்டாக சரியாக வரும். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் தைச்சு முடிய இந்த மாதிரி இருக்கும். இதில் வந்து நீ தூர தூர cut பண்ணிட்டு அதை வந்து திருப்பி தைக்க போகிறோம். இப்போ வந்து தூர தூர cut பண்ணுறேன். தூர தூர cut பண்ணிட்டு அதை விட இந்த சென்டரில் வந்து கூர் மாதிரி இருக்குன்னு தானே, அந்த இடத்துலையும் ஒரு cut வந்து போடுறேன். அந்த சென்டரில் ஒரு cut ஒன்று போடுறேன். cut பண்ணிக்குள்ள இந்த இந்த நூலில் வந்து படாமல் துணியின் முடிவு வரைக்கும் cut பண்ண வேணும். இப்போ cut பண்ணிட்டு இதை வந்து இப்படி திருப்பி பார்த்தோம்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்கும். இந்த எல்லா துணியுமே இந்த பக்கம் பார்க்குற மாதிரி இப்படியே இதுக்கு மேலே ஒரு படிமான தையல் ஒன்று போட போகிறேன். இப்போ தைச்சு முடிஞ்ச அப்புறம் இந்த சைட்டில் வந்து இந்த மாதிரி எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத அப்படியே cut பண்ணி விட போகிறேன். இங்கே இருந்து இந்த நேருக்கு தான் cut பண்ண போகிறேன். ஃபுல்லாகவே cut பண்ணாமல் இந்த இவ்விடத்தை மட்டும் cut பண்ணுறேன். இப்போ முன்பக்க துண்டு வந்து ஃபுல்லாகவே தைச்சிட்டேன். இனி பின்பக்க துண்டை வந்து இதோட ஷோல்டரோட சேர்த்து பொருத்த போகிறேன். இந்த ஷோல்டர் ரெண்டையும் சேர்ந்த மாதிரி வைக்கிறேன். அதை மாதிரி இந்த பக்கத்தையும் வந்து வைக்கிறேன். வச்சுட்டு இங்கே இருந்து ஆம்கோல் சைட்டில் வந்து அரை இன்ச்சும் கழுத்து பக்கத்தில் வந்து முக்கால் இன்ச்சும் வர்ற மாதிரி இப்படியே தைக்க போகிறேன். இப்போ இங்கால வந்து கழுத்துல இருந்து இந்த பக்கம் தைக்கிறதால கழுத்து பக்கத்தில் முக்கால் இன்ச், மற்ற பக்கம் அரை இன்ச் வர்ற மாதிரி தைக்கிறேன்.
அடுத்ததாக வந்து இந்த முன் துண்டில் எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத அப்படியே நேராக மடித்து தைக்க போகிறேன். அது தைக்கிறதுக்கு முன் துண்டையும் பின் துண்டையும் வந்து இந்த ஆம்கோல் சைட்டில் இருந்து அப்படியே நேராக பிடிச்சு பார்க்குறேன். பிடிச்சு பார்க்கக்குள்ள வந்து அரை இன்ச் எக்ஸ்ட்ராவாக வருது. அந்த அரை இன்ச்சை வந்து உள்பக்கமாக மடித்து இந்த மாதிரி உள்பக்கமாக மடித்து தைக்க போகிறேன். ரெண்டு லைனிங்கையும் உள்பக்கம் மடித்து சாரி blouse துணியையும் வந்து உள்பக்கமாக மடிச்சுட்டு தைக்க போகிறேன். நீங்களும் உங்களோட ரெண்டு சைட்டுமே ஒரே அளவாக இருக்குதோன்னு சொல்லி பார்த்துட்டு எக்ஸ்ட்ராவாக வர்ற அவலாத்தையுமே அப்படியே மடித்து தையுங்க. இதில் வந்து பின்பக்கத்தில் ஓப்பன் இருக்குது தானே, இதுக்கு ஒரு பக்கம் ஹுக்ஸ் வச்சும் ஒரு பக்கம் அது கொழுவுறதுக்கான ஹோல்ஸும் வச்சு தைக்க போகிறோம். ஹுக்ஸ் வைக்க போகிற பக்கத்துக்கு வந்து மேலே துணியை வச்சு தைக்கிறேன். ஹோல்ஸ் வைக்க போகிற பக்கத்துக்கு வந்து கீழே துணியை வச்சு இப்படியே அரை இன்ச்சில் நேராக தைக்க போகிறேன் ரெண்டையுமே. இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு பக்கத்தில் வந்து மேலே வச்சிருக்கிறேன், ஒரு பக்கத்தில் வந்து கீழே வச்சிருக்கிறேன். இந்த பக்கத்தில் தான் வந்து ஹுக்ஸ் தைக்க போகிறேன், மற்ற பக்கத்தில் வந்து ஹோல்ஸ் தைக்க போகிறேன். அதையும் வந்து இந்த மாதிரி cut பண்ணிட்டு தான் திருப்பி தைக்க போகிறேன். கீழே வந்து அரை இன்ச் நிற்கிற மாதிரி எடுத்திருக்கிறேன். மேலே இருக்கிற துணியை வந்து தைச்சு முடிய நாங்கள் cut பண்ணி விடலாம். இதை வந்து இந்த பக்கமாக மடிச்சிட்டு பிறகு இந்த கீழே இருக்கிற அரை இன்ச்சையும் வந்து உள்பக்கமாக மடித்து அதோட இதையும் இங்கே சேர்த்து மடிச்சிட்டு ஒரு ஒரு அரை இன்ச் மடித்து இதோட சேர்த்து மடிச்சிட்டு இதை இப்படி ஃபுல்லாகவே உள்ளுக்குள்ளே மடிக்க போகிறோம். இங்கே அங்கால் பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் சாரி ப்ளவுஸுன்ற துணி மட்டும் வெளியில் தெரிகிற துணி மட்டும்தான் தெரியும். இந்த லைனிங் துணி வந்து அங்கால தெரியாத மாதிரி ஃபுல்லாகவே இந்த அகலத்தில் இப்படி மடித்து தைக்க போகிறேன். இது வந்து பேக் ஓப்பன் ப்ளவுஸ்ன்றதால இந்த இடத்துல நான் ஒரு படிமான தையல் போடையில, ஏன்னு சொன்னால் இங்கால தெரியுமென்றதால இதில் மட்டுமே போட்டிருக்கிறேன். இந்த இடத்துலையும் இப்போ தையல் கட்டு போட்டு அப்படியே முடிக்கிறேன். இந்த இடத்துல வந்து உள்கட்டு தையல் கையால் வந்து தையல் ஊசியால் தைக்க போகிறேன். அதால தான் இதில் படிமான தையல் போடாமல் விட்டுருக்கிறேன். மேலே கழுத்தல்ல எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத வந்து cut பண்ணி விடுறேன். பின்பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி இருக்கும். இதில் வெளியில் தையல் தெரிகிற மாதிரி தைக்கக்கூடாதுன்னு சொன்னேன்னா உள்ளுக்குள்ள உள்கட்டு தையல் தைக்க போகிறோம். இதை மாதிரி அடுத்த பக்கத்தையும் வந்து ஹோல்ஸ் வர்ற மாதிரி தைக்க போகிறேன். இந்த இடத்துல கீழே இந்த அரை இன்ச் எக்ஸ்ட்ராவாக விட்டதை இப்படி மடிக்கிறேன். மடிச்சிட்டு இதையும் வந்து இப்படி அரை இன்ச்சில் மடித்து இங்கே கொண்டு வந்துட்டு முதலாவது ஹோல்ஸ் வந்து இதில் வர்ற மாதிரி. இது வந்து பேக் ஓப்பன் ப்ளவுஸ்ன்றதால இந்த ஹுக்ஸ் வந்து கொஞ்சம் பின்பக்கத்தில் கூடவா வைக்க வேணும். அதுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் கிட்ட கிட்டவா நீங்கள் இந்த ஹோல்ஸை தைச்சிங்களன்னு சொன்னால் நல்லது. இதில் வந்து இப்போ மொத்தமாக தைச்சி முடிக்கக்குள்ள அஞ்சு ஹோல்ஸ் வந்து வருகுது. இதுலையும் இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத வந்து நான் அப்படியே cut பண்ணி விடுறேன். முடிய இந்த பக்கமும் இந்த பக்கமும் வந்து இப்படி சேர்த்து கொழுவேக்குள்ள சரியான அளவில் இருக்குமோன்னு சொல்லி பார்க்க வேணும். அப்படி ஏதாவது கொஞ்சம் கூட குறைய வந்தால் அதுக்கேற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி நீங்கள் இது ரெண்டுமே ஒரே அளவு இருக்கிற மாதிரி எடுக்கணும். முன்கழுத்தானும் பின்கழுத்தானும் ஃபேஸிங் துண்டை வந்து நான் பொருத்தி இதில் வந்து கால் இன்ச் உள்ளுக்குள்ளே மடிச்சும் தைச்சு வச்சிருக்கிறேன். இதை வந்து இப்போ சாரி பிளவுஸுன்ற கழுத்தோட சேர்த்து தைக்க போகிறேன். இது வந்து பின்பக்க துண்டு. இதில் வந்து இதுவும் பின்பக்க துண்டு தான். இது நீங்கள் பொருத்தேக்குள்ள கவனமாக இந்த ஃபேஸிங் துண்டு பொருத்தி உள்பக்கம் கால் இன்ச் மடித்து தைக்க வேணும். இதை எப்படி தைக்கிறதுன்னு சொல்லி இதுக்கு முதல் சாரி blouse தைச்ச வீடியோவில் வந்து நான் கிளியராக போட்டிருக்கிறேன். இது விளங்காதாக்கள் அதில் பாருங்கோ. இப்போ இதை வந்து இப்படியே சேர்த்து வைக்கிறேன். இந்த ஷோல்டரெல்லாம் பொருத்தின இடமும் இந்த ஃபேஸிங் துண்டு பொருத்தின இடமும் வந்து சேர்ற மாதிரி இருக்கணும். ரெண்டுமே சேர்ந்த மாதிரி இருக்கணும். இங்கே இருந்து இப்படியே கால் இஞ்சிற்கு கொஞ்சம் கூடவா எடுத்து அப்படியே கழுத்தை தைச்சு கொண்டு வர போகிறேன். காலிஞ்சை விட கொஞ்சம் கூடன்னு சொன்னானேன்னு சொன்னால் நாங்கள் லைனிங்கையும் சாரி blouse துணியையும் வந்து காலிஞ்சில் தானே பொருத்தினாங்க. அப்போ அதை விட இது வந்து கொஞ்சம் கூடவா இருக்க வேணும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு தையல் போட்டிருக்கிறேன். இந்த தையலை விட இந்த ஃபேஸிங் துண்டும் இந்த blouse துணியும் சேர்த்து நாங்கள் தைக்கக்குள்ள வெளியிலையா தைக்க வேணும். அப்போ தான் நாங்கள் அப்படி திருப்பி பார்க்கக்குள்ள இந்த உள்ளுக்க இருக்கிற தையல் வந்து வெளியில் தெரியாமல் இருக்கும். அதுக்காக காலிஞ்சை விட கொஞ்சம் கூடவா எடுத்து கழுத்தையும் ஃபேஸிங் துணியையும் வந்து பொருத்துறேன். கழுத்து தைக்கக்குள்ள எப்போவுமே அந்த திருப்பம் வர்ற இடங்களில் வந்து ஊசியை இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே குத்தின மாதிரி விட்டுட்டு தான் நாங்கள் வந்து இதை திருப்ப வேணும். அப்போ தான் அந்த திருப்பங்கள் எல்லாமே நீட்டாக வரும். இப்போ ஒரு பக்கத்தின் ஷோல்டர் ரெண்டும் சேர்ந்த மாதிரி வந்தது. அதை மாதிரி இந்த இடத்துலையும் ஃபேஸிங் துண்டின் இந்த ஷோல்டர் தைச்ச இடமும் இதுவும் சேர்ற மாதிரி வந்திருக்கு. இப்படியே ஃபுல்லாக தைச்சிட்டு பார்ப்போம்.
இப்போ ஃபேஸிங் துண்டையும் கழுத்து பக்கத்தையும் ஃபுல்லாக தைச்சிட்டு இதில் வந்து தூர தூரவாக சின்னனா cut பண்ணுறேன். சுற்றி வர எல்லா இடத்துலையுமே cut பண்ணுறேன். இந்த திருப்பங்கள் வர்ற இடத்துல அந்த இடங்கள்லையும் வந்து cut பண்ணுறேன். இப்படி இதில் நிறைய துண்டு இருக்குது, அவ்வளோ தேவையில்லை எங்களுக்கு. வந்து ஒரு ஒரு இன்ச்சுக்குள்ளே இருக்கிற மாதிரி இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிறத cut பண்ணி விட்டுட்டு இதை வந்து இந்த பக்கம் திருப்பி இந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதையும் உள்பக்கமாக மடித்து இப்படியே வச்சு இந்த இடத்துல கழுத்தின் விளிம்பில் வந்து ஒரு படிமான தையல் ஒன்று போட போகிறேன். அந்த படிமான தையல் ஃபேஸிங் துணியில் மட்டும் விழுகிற மாதிரி தைக்க போகிறேன். இந்த திருப்பங்களில் ஊசியை உள்ளுக்க குத்தி தைப்போம் தானே, அந்த இடத்துல வந்து உள்கட்டு தையல் போடக்க நாங்கள் இந்த ஃபேஸிங் துணியை உள்ளுக்குள்ள மடித்து தைக்கக்குள்ள அந்த திருப்பங்களில் தைச்ச இடத்துல இருக்கிற நூலை மட்டும் நாங்கள் வந்து இப்படி கலட்டி விட்டோம்னு சொன்னால் உள்ளுக்குள்ளே அந்த மடித்து தைக்கிற இடங்கள்லையும் தையல் வந்து நல்லா நீட்டாக இருக்கும். அது நீங்கள் உள்காட்டு தையல் தைக்கக்குள்ளே வந்து அந்த இடத்துல இருக்கிற நூலை cut பண்ணிட்டு தையுங்கோ. இப்போ முடிக்கிற இடத்துலையும் இந்த துணியை வந்து உள்பக்கம் மடிச்சிட்டு அப்படியே தைச்சு முடிக்கிறேன். இதை வந்து உள்பக்கமாக மடிச்சிட்டு உள்கட்டு தையல் வந்து போட வேணும். இது கை தைச்சிட்டு உள்கட்டு தையல் தைக்கலாம். அதுக்கு முதலே தைக்க முடிஞ்சாக்கள் கை தைக்க முதலும் தைக்கலாம். உங்களுக்கு எது ஈஸியோ அதன்படி நீங்கள் செய்யலாம். இப்போ நான் அடுத்ததாக கை தைக்க போகிறேன். இந்த லைனிங்கில் வெட்டின அளவுக்கும் saree blouse துணியில் வெட்டின கையின் அளவுக்கும் வந்து கொஞ்சம் பத்தாமல் இருந்தது. இந்த பத்தாமல் இருந்த இடத்துக்கு வந்து இப்படி ரெண்டு பக்கத்துக்குமே துணி பொருத்தி இருக்கிறேன். இப்போ லைனிங்கையும் இந்த saree blouse துணியில் வெட்டின கையையும் வந்து சேர்த்து பொருத்த போகிறேன். பொருத்திட்டு அந்த எக்ஸ்ட்ராவாக வர்றதை வந்து cut பண்ணி விட போகிறேன். இப்போ இது வந்து நல்ல பக்கம், அதில் லைனிங் துணியை வச்சுட்டு அரை இன்ச்சில் இப்படியே நேராக தைக்க போகிறேன். தைச்சிட்டு இதில் வந்து cut பண்ணுறேன். cut பண்ணிட்டு இதை வந்து இந்த பக்கம் எடுத்துட்டு இதில் வந்து ஒரு படிமான தையல் போட போகிறேன். இனி இதை உள்பக்கமாக திருப்பிட்டு லைனிங் துணியையும் இந்த துணியையும் வந்து இப்படியே கால் இஞ்சியில் சுற்றி பொருத்த போகிறேன்.
இப்போ இதில் எக்ஸ்ட்ராவாக இருக்கிற துணியை வந்து cut பண்ண போகிறேன். இது ரெண்டையுமே சேர்த்த மாதிரி வச்சுட்டு உள்ளுக்குள்ள லைனிங் இருக்குது தானே, அது இந்த அளவுக்கு தான் இதை cut பண்ண போகிறேன். அதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி cut பண்ணுறேன். இப்போ இதை மாதிரியே மற்ற கையையும் வந்து தைக்கிறேன். இப்போ ரெண்டு கையுமே தைச்சு முடிஞ்சது. தைச்சிட்டு அந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிற துணியையும் வந்து cut பண்ணிட்டு ரெண்டும் வந்து சரியாக இருக்குதோன்னு சொல்லி பார்க்குறேன். இப்போ இதில் வந்து எவ்வளோ வந்து சுருக்க போகிறேன்னு சொல்லி ஏற்கனவே இதில் ஒரு இடத்துல மார்க் பண்ணி இருக்கிறேன். அந்த மார்க்கை வந்து திருப்பவும் ஒருக்கா cut பண்ணுறேன். இப்போ இதில் சென்டர் பண்ணி இருக்கிற மேலே இந்த சென்டர் பண்ண இடத்த ஷோல்டரோட சேர்த்து வச்சுட்டு இதில் இருந்து இந்த இங்கே மார்க் பண்ண இந்த இடத்தையுமே சுருக்கிறதுக்கு எடுக்க போகிறேன். மற்றது அப்படியே பொருந்தும். நீங்கள் தைக்கக்குள்ளேயும் இதில் ஒரு மார்க், மற்றது இங்கே ஒரு சென்டரில் மார்க், அதை மாதிரி இங்காலையும் இந்த மாதிரி அடையாளம் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. இந்த சைட்டில் வந்து இந்த ஆம்கோலை வந்து இதோட சேர்ந்த மாதிரி வைக்கிறேன். வச்சுட்டு இப்படி அரை இஞ்சில் சேர்த்து தைச்சு கொண்டு வர போகிறேன். கை வந்து எப்போவுமே ரெண்டும் சமமாக அரை இஞ்சில் அப்படியே தைக்க வேணும். கூட குறைவாக தைச்சிங்கன்னு சொன்னால் வெளியில் பார்க்கக்குள்ள நீட் இல்லாமல் இருக்கும். இப்போ நாங்கள் இதில் இருந்து இந்த எல்லாத்தையும் தான் சுருக்க போகிறேன். அப்போ இது வரைக்கும் தைச்சு கொண்டு வந்துட்டு இந்த சென்டர் வந்து இந்த ஷோல்டர் ரெண்டும் பொருந்துற இடத்துல வந்து வர்ற மாதிரி அதுலேயும் வந்து ஒரு மடிப்பு ஒன்று போடுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த cut பண்ண இடத்துல இங்கால தான் முதலாவது சுருக்கு போட்டிருக்கிறேன். அந்த cut பண்ண இடம் தெரிகிற மாதிரி தான் விட்டுருக்கிறேன். அதே மாதிரி இங்கால் பக்கத்தையும் சுருக்க போகிறேன். இப்போ இதுலேயும் இந்த cut பண்ண இடம் இருக்க ஒரு சுருக்கு வந்து இங்கே போடுறேன். இங்கே இது இருக்க தைக்கணும். நாங்கள் வந்து இந்த இடத்த இப்படி பிடிச்சு பார்க்குறேன் சரியாக வருதோண்டு வர்றதுக்கு ஏற்ற மாதிரி அந்த எக்ஸ்ட்ராவாக இருக்கிறதையும் ஒரு மடிப்பொண்டு போட்டுட்டு அப்படியே ஃபுல்லாக அரை இஞ்சில் தைச்சு முடிக்க போகிறேன். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி வரும்.
இது நார்மலாக ஒரு மூன்று நாலு சுருக்கு வர்ற மாதிரியான ஒரு கை தான் இது. இதே மாதிரி மற்ற பக்கத்தையும் வந்து தைக்க போகிறேன். இப்போ வந்து ரெண்டு கையுமே தைச்சு முடிஞ்சுது. இனி வந்து சைட்டால் நாங்கள் எக்ஸ்ட்ராவாக விட்ட அந்த எல்லாத்தையுமே அப்படியே பிடிச்சு தைக்க போகிறேன். இப்போ ரெண்டு இன்ச் எக்ஸ்ட்ராவாக விட்டதை அப்படியே மார்க் பண்ணி போட்டு அதுக்கு மேலே தைக்க போகிறேன். இதில் வந்து தைக்கக்குள்ள இந்த இடம் ரெண்டும் சேர்ந்த மாதிரி இருக்கணும். அதை மாதிரி கீழையும் வந்து சேர்ந்த மாதிரி இருக்கணும். இங்கேயும் இந்த ரெண்டு ஆம்கோலும் பொருந்துற மாதிரி இருக்கணும். அப்படி எல்லாமே பொருந்துற மாதிரி வச்சு கொண்டு தான் ரெண்டு இன்ச்சு அப்படியே சேர்த்து நேராக தைக்கணும். அப்படியே ரெண்டு இன்ச்சில் ஃபுல்லாகவே நேராக தைக்கிறேன். இதே மாதிரி அடுத்த சைட்டும் தைக்கணும். இப்போ இதுக்கு இங்கால ஒரு மூன்று தையல் வந்து எக்ஸ்ட்ராவாக நாங்கள் போட்டு விடணும். இப்போ இந்த பக்கம் தைச்ச மாதிரியே அங்கால் பக்கத்தையுமே ஃபுல்லாக தைக்க வேணும். தைச்சிட்டு பார்ப்போம். இப்போ ரெண்டு பக்கமுமே ஃபுல்லாக தைச்சி முடிஞ்சுது. இப்போ வெளியில் பார்த்தோம்னு சொன்னால் இந்த இடத்துல கண்டிப்பாக இந்த வளைவு வந்து நல்ல வடிவாக வளைஞ்ச மாதிரி நீங்கள் தைச்சிருக்க வேணும். மற்றது முன்பக்கத்தின் இந்த ஹப் ஷேப்பும் வந்து நல்ல ஷேப்பாக இருக்கிற மாதிரியும் தைச்சிருக்க வேணும். அடுத்தது இந்த கையும் வந்து இந்த இடத்துல ஒரே மாதிரி சேர்ற மாதிரி தைச்சிருக்க வேணும். கீழேயும் ஒரே மாதிரி இருக்க வேணும். இப்போ ஃபுல்லாக நாங்கள் உள்கட்டு தையல், ஹுக்ஸ், கயிறு எல்லாமே தைச்சிட்டு என்ன மாதிரி இருக்குதுன்னு சொல்லி பார்ப்போம். இப்போ saree blouse வந்து ஃபுல்லாகவே உள்கட்டு தையல் எல்லாம் தைச்சு இந்த நாடாவும் தைச்சு முடிஞ்சுது. இதில் வந்து இப்போ blouse தைச்சு முடிஞ்சுது. இதில் நார்மலான ஒரு சுருக்கு வந்த மாதிரியும் இந்த மாதிரி ஒரு நாடாவும் வச்சு அதோட முன்னுக்கு வந்து த்ரீ டாட் இருக்கிற backopen saree blouse ஒன்று தான் இது. ஃபுல்லாகவே தைச்சு முடிஞ்சுது. இது நீங்கள் தைக்கிறது ஃபுல்லாக பார்த்துருந்தா உங்களுக்கு கிளியராக விளங்கி இருக்குமென்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணி வேறு என்ன மாதிரியான தையல் வீடியோ வேணுமோ அதையும் கமெண்ட் பண்ணி வேறு யாருக்கெல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்குமோ அவைக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க.